கர்ம யோகம் என்றால் என்ன? கர்ம யோகம் என்றால் 5 வகைப்படும். 1 பூமி தானம், 2 ஹோ தானம், 3 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இயற்கை நான், வாழும் பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் கோடான கோடி நன்றி. வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன். எல்லாம் புகழும் பிரபஞ்சத்துக்கே. கர்ம யோகம் என்றால் என்ன? கர்ம யோகம் என்றால் 5 வகைப்படும். 1 பூமி தானம், 2 ஹோ தானம், 3 வஸ்துர தானம், 4 அன்னதானம், 5 வித்திய தானம். பூமி தானம் என்பது ஒரு மனிதருக்கு, ஒரு குடும்பத்திற்கு வீடு இடம் இல்லாதவருக்கு 3 சண்டு இடமோ அல்லது 4 சண்டு இடமுமோ கொடுப்பது. ஒரு ஊரில் கோவிலுக்கு இடம் இல்லாத பட்சத்தில் கோவிலுக்கு இடம் கொடுப்பது. ஒரு ஊரில் சுடுகாட்டுக்கு அல்லது இடுகாடு இடமில்லாத பட்சத்தில் அந்த ஊருக்கு சுடுகாடுக்கு இடம் கொடுப்பது. ஒரு ஊரில் வகுப்பு நடத்துவதற்கு இடமில்லாத பட்சத்தில் பள்ளி ஸ்கூலுக்கு இடம் கொடுப்பது. பூமி தானம் செய்கிறது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்வதுதான் கர்மயோகமாக மாறும். உங்கள் கர்மம் உங்களை விட்டு விலகிவிடும். இதுதான் பூமி தானம். இந்த மாதிரி பூமி தானம் செய்தால் நீங்கள் கர்ம வினையில் இருந்து விலகி விடுவீர்கள். பூமி தானம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எதிர்பார்த்து பூமி தானம் செய்யக்கூடாது. அதில் எந்த பலனும் இல்லை. ஹோதானம் என்பது மாட்டுகளை ஒரு ஏழை குடும்பத்திற்கோ அல்லது ஒரு ஏழை விவசாயிகளுக்கோ அல்லது கோவிலுக்கோ மாட்டைகோ தானம் செய்வது. இதுக்கு பேர் தான் ஹோதானம் என்று சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு தானம் செய்தாலும் பிரதிபலன் எதிர்பார்க்க கூடாது. அதுக்கு பேர் தான் தானம். வஸ்துர தானம் என்பது ஒரு வயதானவருக்கு உடுத்துறதுக்கு துணியும் அவருக்கு தேவையான பொருள்கள் கொடுத்துட்டு அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குறது. இதுக்கு பேர் தான் வஸ்துர தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னதானம் என்பது அடுத்த வேளை உணவு இல்லாமல் தவித்து கொண்டு இருப்பார்கள். அந்த மாதிரி மனிதர்களுக்கு உணவு கொடுப்பது. சாலையோரம் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது, முதியோர்களுக்கு உணவு கொடுப்பது, இவங்களுக்கு எல்லாம் உணவு கொடுத்து பசியாற்றுவதற்கு பேர் தான் அன்னதானம் என்று சொல்லுவார்கள். வித்யதானம் என்பது குருவாயிருந்து உபதேசம் கொடுப்பது, குருவாயிருந்து தீட்சை கொடுப்பது, ஆசிரியராக இருந்து கல்வி கற்றுக் கொடுப்பது. இதுக்கு பேர் தான் வித்ய தானம் என்று சொல்லுவாங்க. எந்த ஒரு தானமோ தர்மமோ பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வதற்கு பேர் தானம் தர்மம் அல்ல. அப்படி பிரதிபலனோ அல்லது எதிர்பார்ப்போ இருந்தால் அதற்கு பேர் வியாபாரம். எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு பிரதிபலனோ எதிர்பார்த்து ஒரு தானமோ தர்மமோ செய்தால் அது கருமை வினையாக மாறிவிடும். அது மீண்டும் கருமை வினையாக உருவெடுக்கும். பூமி தானம், ஹோதானம், வஸ்துர தானம், அன்னதானம், வித்திய தானம், இந்த தானம் எல்லாம் பண்ணிவிட்டு எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். இப்படி பண்ணால் மட்டும்தான் அது கரும யோகமாக மாறி உங்களுடைய கருமா கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து யோகமாக மாறிவிடும். இதுதான் இயற்கை சட்டம். இதுதான் உண்மை. இதுதான் சத்தியம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் பிரபஞ்சத்துக்கே. இயற்கை நான், பிரபஞ்ச சித்தர், பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி, வர்மக்கலை, நோக்குவர்மம், ஹிப்னோடீஷஸ்டம், சரக்கலை, ரேக்கி பிராணிக் ஹீலிங், பீனியல் கிலேண்டு ஆக்டிவேஷன், மென்டலிஸ்ட். இயற்கை நான், பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி.
மனம்தான் நமது கர்மாவை ஆளும் ராஜா. மனம்தான் நமது கர்மாவை ஆளும் ராஜா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இயற்கை நான், வாழும் பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் கோடான கோடி நன்றி. வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன். எல்லாம் புகழும் பிரபஞ்சத்துக்கே.